ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னொரு ஃபோர் டேஸ் தான் டைம் இருக்குது. உங்களுக்கு பதினேழாம் தேதி பஞ்சமி வருது. பதினைந்தாம் தேதியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. பதினைந்தாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன அப்படிங்கிறது. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெரியல அப்படின்னா ஏற்கனவே நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கோம். பல பேரோட அனுபவங்கள்லாம் இந்த பஞ்சமி டைம்லலாம் நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். என்ன ஏதுங்கிறத நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஆல்ரெடி பண்ணுறவங்களுக்கெல்லாம் ப்ரொசீஜர் வந்து தெரியும் எப்படி என்னங்கிறது. ரெகுலராக பண்ணுறவங்களுக்குலாம். புதுசாக வரவங்களுக்கு தெரியலனா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பரும் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? அதே போல் இன்றைக்கி ஒரு சகோதரி வந்துட்டு அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த தைப்பூசத்தில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் காது குளிர கேட்கும் போதே மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி வந்துட்டு தைப்பூசத்தில் எந்த பூஜையும் இல்லாமல் மந்திரமும் சொல்லாமல் சிம்பிளாக ஏதாவது சொல்கிற மாதிரி ஏதாவது டெக்னிக் இருந்தால் சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மெத்தட் ரொம்பவுமே ஈஸியாக இருக்குங்க. வாங்க சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம்.
எனக்கு நவமூலிகைக்கு கட்டி நின்றேன். VarahiAmman அருளோட இப்போ எனக்கு ஒரு குழந்தை இது ச குழந்தை இது நிஜமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. அந்த சந்தோஷம் எனக்கு இப்போதைக்கு கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி. அதே போல் வாராகி அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் குழந்தை நின்று நல்லபடியாக இருந்து, ஆனால் நிறைய பிரச்சனை அப்படி இப்படின்னு சொன்னாங்க ஸ்கேனிங் ரிப்போர்ட்டில். நான் அம்மாவே வேண்டின்னு இருந்தேன். ஆனால் பிரசவம் ஆன பிறகு எந்த ஒரு குறையுமே நல்லபடியாக பிறந்தா சார். எனக்கு அதுவே போதும். ரொம்ப நன்றி அக்கா.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் உங்கள் குழந்தையும் நல்லா ஆரோக்கியமாக நல்லா இருங்க, நல்லா நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும்னு சொல்லி வராகி எனக்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். இந்த பொண்ணு குழந்தை இல்லாமல் இருந்து குழந்தை அதுக்கப்புறம் நின்று இப்போ நல்லபடியாக பிறந்திருக்கு. வராகி என்னோட ஆசீர்வாதத்தோட நல்ல குழந்தை வந்து பிறந்திருக்கு அப்படின்னு அந்த குழந்தை ஃபோட்டோவையும் நமக்கு அனுப்பியிருக்காங்க. இப்போ பார்க்குறீங்கல்ல, இந்த குழந்தை தான் இதாக்கா எனக்கு பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நிறைய காம்ப்ளிகேஷன் நடுவில் நல்லபடியாக வராகி இந்த குழந்தை கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பொண்ணுக்காக வேண்டி, இந்த பாப்பாக்காக வேண்டி நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த பாப்பா எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டும் கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? அதே போல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, அதாவது வழிபாடு பண்ணுறவங்க நிறைய விதம் இருந்தாலுமே டைம் இல்லை, அது ஒரு காரணம். இன்னொன்று இப்போ தான் வீடியோ பார்த்தேன், அது ஒரு காரணம். சிம்பிளாக ஏதாவதுன்னு சொல்லுங்கள் சிஸ்டர், பூஜையெல்லாம் பண்ணுறதுக்கு கூட நேரம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்கள் கையில் வெறும் ஆறு ரூபாய் இருந்தால் போதும், சரிங்களா? சில்லற காசாவோ இல்லை நோட்டாவோ எப்படி இருந்தாலும் சரி, ஒரு ஆறு ரூபாய் இருந்துச்சுன்னா போதும். இந்த ஆறு ரூபாய் கூட இன்னொரு சக்தி வாய்ந்த முறையும் நம்ம சேர்த்து பண்ணும்போது ரொம்ப பவர்ஃபுல்லாக இன்னைய நாளில் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இன்றைக்கி தைப்பூசம் இல்லையா, நிறைஞ்ச தைப்பூசம், அப்படியே மனசு நிறைஞ்ச murugan நம்ம கேட்குற எல்லா விஷயங்களையும் அள்ளி அள்ளி நமக்கு கொடுப்பாங்க. ரொம்ப அதில் டவுட்டே கிடையாது. அதனால் இன்றைக்கி ஒரு சான்ஸ் கிடைச்சாலும் மிஸ் பண்ணாமல் இந்த முறையை செய்யுங்க. sithargal குறிப்பில் இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வார்த்தையை சொல்லி, அதுவும் ஒரு காரிய சக்தி என்னோட சேர்த்து சொல்லியிருக்காங்க. இதோட சேர்த்து நம்ம எந்த ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாலுமே கன்ஃபார்மாக ஆயிரம் மடங்கு வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன இதுங்கிறது பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக்கும் கொடுங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு ஆறு ரூபா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஆறு ரூபா ஒரு ரூபா காசாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா உங்கள்கிட்ட நோட்டாக இருந்துச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆறு ரூபா வந்து நமக்கு வேணும். இந்த ஆறு ரூபாயை நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஒரு சிவப்பு துணியும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன சிவப்பு துணி இருந்துச்சுன்னா அதையும் கட் பண்ணி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அது ரெண்டையும் வந்து வச்சுட்டு இப்போது உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு இருக்கும் இல்லையா, இமீடியட்டாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கே இதை ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. மனசார இன்றைக்கி நீங்கள் எந்த விஷயத்தை கேட்டாலும் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். சில சக்தி வாய்ந்த நாட்களுக்கு பிரபஞ்சமே கூட இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்குற மாதிரி விஷயம் இருக்குது. இன்னும் ஒரு சிலர் கூட கொஞ்சம் டவுட் வந்து கேட்டிருந்தீங்க. என்ன கேட்டிருந்தீங்கன்னா, அக்கா இன்றைக்கி பௌர்ணமி இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. பௌர்ணமி இருக்குது. எப்பன்னா உங்களுக்கு பூச நட்சத்திரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பௌர்ணமியே தொடங்குது. உங்களுக்கு இன்றைக்கி செவன் தேர்ட்டியோட செவன் தேர்ட்டி டூவோட உங்களுக்கு பூச நட்சத்திரம் முடியுது, சரிங்களா? அதுக்கப்புறம் தான் வந்து பௌர்ணமியே வந்து தொடங்குது. இருந்தாலும் அதோட பவருங்கிறது, அந்த பூச நட்சத்திரத்தோட பவருங்கிறது பன்னெண்டு மணி வரைக்கும் இன்றைக்கி கண்டினியூ ஆகும். பௌர்ணமி அதுக்கப்புறம் தான் தொடங்குது. ஸோ நாளைக்கு ஃபுல்லாக உங்களுக்கு பௌர்ணமி இருக்கும். அதனால அது ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். சில பேர் இந்த டவுட் கேட்டிருக்கீங்க, அதனால் நான் அது சொல்கிறேன் நான், சரிங்களா? ஸோ நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும்னா, ஏதாவது ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஒரு எல்லோ கலர் ஷீட் காமிச்சிருக்கேன், நான் எழுதி காமிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் வெள்ளை பேப்பரோ இல்லை எல்லோ கலர் ஷீட்டோ எந்த பேப்பராக இருந்தாலும் பரவாயில்ல, கோடு போட்டது போடாதது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு கலர் பென், சரிங்களா? நீங்கள் கருப்பு கலர் தவிர்த்து மற்ற எந்த கலராக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து க்ரீன் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு இந்த பிக்சரில் தெரியுது இல்லைங்களா, இந்த வார்த்தையை நல்லா பாருங்கள். ஹவு ஸ்ரிவ, சரிங்களா? ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை இது. இந்த ஹவு ஸ்ரிவ இந்த வார்த்தையை எழுதிட்டு கீழேயே அந்த காரியசித்தி நம்பரும் உங்களுக்கு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதையும் வந்து எழுதிக்கோங்க. Three nine double seven three, சரிங்களா? ஹவு ஸ்ரிவ இந்த வார்த்தையை எழுதிட்டு இந்த காரியசித்தி நம்பரும் எழுதிட்டு நான் எக்ஸாம்பிளுக்கு என்ன காமிச்சு எழுதியிருக்கேன்னா, வேலை நாற்பதாயிரம் சம்பளத்தில் கிடைக்க வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்கேன். உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கணும்னா அது எத்தனை ரூபா சம்பளத்தில் கிடைக்கணும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த சம்பளத்தோட சேர்த்து எழுதுங்க. இல்லை யாராவது உங்களுக்கு பணம் கொடுக்குற மாதிரி இருக்குது, பணமெல்லாம் கொடுக்க வேண்டி இருக்குன்னா நீங்கள் அதை வந்து எழுதலாம். என்னென்னு எழுதலாம்னா, எனக்கு ஒரு லட்ச ரூபா பணம் கிடைக்கணும் அப்படின்னு எழுதலாம். இல்லை வேறு ஏதாவது விஷயம் நாளைக்குள்ளே நடக்கணும், இல்லை ஒரு வாரத்தில் நடக்கணும், எந்த விஷயம் முக்கியமான விஷயமோ அதை வந்து டீட்டெயிலாக நீங்கள் வந்து எழுதிக்கோங்க அந்த பேப்பரில். ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் எழுதுங்க, டக்குன்னு அந்த உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். என்ன பண்ணணும்னா, நான் சொன்ன மாதிரி இந்த சிவப்பு துணி நான் சொன்ன இல்லைங்களா, அந்த சிவப்பு துணிக்குள்ளே நான் சொன்ன அந்த ஆறு ரூபாய் காசையும் அப்படியே வச்சுட்டு முருகனை நினச்சி நல்லா வேண்டிட்டு இந்த காசு உன் சன்னதியில் கொண்டு வந்து சேர்த்துறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த ஆறு ரூபாயை அந்த சிவப்பு துணியில் வச்சுட்டு இந்த பேப்பர் நம்ம எழுதி வச்சோம் இல்லைங்களா, அந்த துண்டு பேப்பர், அதையும் மடித்து அந்த துணிக்குள்ளேயே வச்சு நல்லா இது ஒரு மூட்டையாக கட்டி உங்கள் வீட்டு பூஜையில் வந்து வச்சுருங்க.
இது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க murugan கோவிலுக்கு நீங்கள் போகிற மாதிரி இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது, நடந்து போய் கூட நான் போட்டு வந்துடுவேன்னு நினச்சிங்கன்னா அந்த murugan கோவிலுக்கு நீங்கள் வேண்டிக்கலாம். சிலர் நீங்கள் tiruchendhur போகணும்னு நினச்சிங்கன்னா tiruchendhur murugan உக்கு வேண்டிக்கலாம். ஏன்னா நெக்ஸ்ட் செவ்வாய்க்கிழமையோட தைப்பூசம் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். murugan ஐ நினச்சி நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து நடக்கும். அதனால் எந்த சந்நிதிக்கு போகிறீங்களோ அந்த சந்நிதியை மனசார நினச்சிட்டு அந்த சந்நிதி ஆண்டவனை மனசார வேண்டிட்டு நீங்கள் இந்த முடிச்சை வந்து கட்டி உங்கள் வீட்டு பூஜையில் வச்சுருங்க. அதே போல் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், இந்த முறை எழுதுறதுக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாது. நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் எழுதலாம், என்ன சாப்பிட்ருந்தாலும் எழுதலாம், பீரியட்ஸ் டைமாக இருந்தால் கூட எழுதலாம். குளிச்சுட்டு ஆனால் எழுதுங்க, சரிங்களா? குளிச்சுட்டு மனசார ஒரு துண்டு பேப்பர் எடுத்து எழுதி நீங்கள் வச்சுருங்க. நீங்கள் இப்படி பண்ணி வச்சுட்டீங்க, பீரியட்ஸ் டைமில் கூட நான் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கேன் அப்படின்னு நினச்சி பண்ணுறவங்களா இருந்தால் பண்ணிருங்க. நீங்கள் பீரியட்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மூட்டைக்கு எடுத்து ஒரு சாம்பிராணி புகை வந்து கண்டிப்பாக காமிச்சிருங்க. சாம்பிராணி புகை காமிச்சு அதை அப்படியே வச்சுட்டு அப்புறம் நீங்கள் கோயிலுக்கு போகும்போது அதை கொண்டு அப்புறம் செலுத்திக்கோங்க, சரிங்களா? இதை நீங்கள் கோவிலில் போய் உட்காந்து கூட இந்த முறையை நீங்கள் செய்யலாம், வீட்டில் இருந்து கூட செய்யலாம், ஒரு ஆஃபீஸில் இருந்து கூட நீங்கள் செய்யலாம். சில பேர் வந்து டவுட்டு கேட்பீங்க, ஆஃபீஸில் இருக்க சிஸ்டர் என்கிட்ட பேப்பர் அந்த முடிச்செல்லாம் போடுறதுக்கெல்லாம் துணியெல்லாம் இல்லைன்னீங்கன்னா வீட்டுக்கு வந்து கூட இன்றைக்கி ராத்திரி பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக செஞ்சு வச்சுருங்க. ஏன்னா இந்த வார்த்தைக்கு அத்தனை ஒரு பவர் இருக்குது, சரிங்களா? பெரிய மகான்கள் சித்தர்கள்லாம் சொல்லி வச்சது. இந்த வார்த்தையை சொல்லி அந்த காரிய சித்தி எண்ணெய் போட்டு நம்ம எந்த விஷயத்த மனசார கேட்டு நம்ம எழுதி வச்சாலும் அது கண்டிப்பாக வந்து நடக்குங்க. ஜஸ்ட் ஒரு ஆறு ரூபாய் நம்ம கையில் இருந்தாலே போதும், சரிங்களா? இந்த காணிக்கையை கொண்டே நம்ம செலுத்தணும். அதனால் எந்த சன்னதிக்கு நீங்கள் வேண்டியிருந்தீங்களோ அங்கே கொண்டு போய் நீங்கள் நினச்ச விஷயம் நடந்ததுக்கப்புறம் கொண்டு போய் நீங்கள் அதை செலுத்திட்டு வந்தால் போதும். அந்த மூட்டையை அப்படியே அந்த கோவிலில் கொண்டு போய் உண்டியலில் நீங்கள் போட்டு வந்தாலே போதும். வேறு ஒன்றுமே நீங்கள் அதை செய்ய வேண்டியதில்லை. மிகவும் சக்தி வாய்ந்த முறை இதுங்க. இன்றைக்கி ஒரு சான்ஸ் கிடைச்சாலும் இதை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பண்ணிடுங்க. ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்லதுங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டு இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.